ஒரு சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட மக்கள் மேல வந்துட்டாங்க அப்படிங்கறதுக்காக மத்த எல்லாரையும் வந்துட்டோம் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது ஒட்டுமொத்த சமூகத்துல கடைக்கோடி மனிதரும் மேல வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் பிரதிநிதித்துவம் பெற்றதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை அதாவது யார் அதிகமாக வந்து கஷ்டப்பட்டார்களோ நாங்க சொந்த முயற்சியில ஒன்றுபட்டோம் நாங்க மேல வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றது தவிர யாரையும் அமைக்கிட்டு இருக்கோம் சொல்லியே எங்களுடைய அடையாளத்தை வந்து நாங்கள் மீட்டு எடுத்துக்கணும் சொல்றோம் அடையாளத்தை சொல்லியே யாருக்கும் தொல்லை கொடுத்து சொல்லியே யாரையும் காயப்படுதுன்னு சொல்லியே எங்களுடைய காயங்களுக்கு நாங்கள் மருந்து போட்டு கொண்டோம் எங்களுடைய நோய்க்கு நாங்கள் தீர்வு கண்டு கொண்டோம் மீண்டும் எங்களை வந்து பழைய கொண்டு காங்காது ஒவ்வொரு சமுதாயமும் இந்த சமுதாயத்துல பல சமுதாயங்கள் பல்வேறு விதத்துல கஷ்டப்பட்டிருக்கு எல்லாரும் அந்த மாதிரி கதை சொல்றது விடுவாங்களா நீங்க சொல்றீங்க கேள்வி இந்த சமுதாயத்தினுடைய வரலாற்று பாத்தீங்கன்னா எத்தனையோ சமுதாயங்கள் எவ்வளவோ மோசமாக எல்லாம் ட்ரீட் பண்ணப்பட்டிருக்கு எல்லாருமே நாங்க அப்படி படத்தில் காட்ட முடியுமா அதனால எப்பொழுதுமே வந்து புலம்புறது கூடாது எப்பொழுதுமே வந்து நம்ம கண்ணீரா கூடாது நம்முடைய கஷ்டங்களையே சொல்லக்கூடாது அப்ப பார்த்தா எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு இதுதான் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து இந்த சமுதாயத்துக்கு இன்னும் எஞ்சி இருக்குது இன்னும் எத்தனையோ இந்த சமுதாயம் அரசியல் எதற்காக போராட்ட இருக்குது போராட போராடப்படாம எத்தனையோ அடைஞ்சிருக்குது அதை சுட்டி காட்டுங்க ஆச்சுங்களா ஸோ அதனால இந்த சமுதாயத்தினுடைய கஷ்டங்களை சொல்லுகின்ற பொழுது தீர்வையும் மீண்டும் உயிரை நோக்கிக்கூடிய பார்வையும் உங்களிடத்தில் இருந்தால்தான் சரியாக இருக்கும் அப்படி தான் வந்து சியாம்பெனகள் வந்து அங்கு ஒரு படம் எடுத்தாருன்னா ஒரு அது உண்மை கதையை பேஸ் பண்ணதான் இருக்க முடியும் சபனாஸ்மின்னு ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க சோழ படத்துக்கு வந்து கதையை எழுதின அவருடைய துணைவர் அவர் அந்த ஆயிரத்தொழி எழுபத்தி நாலு அந்த படம் வந்தது அந்த படத்துடைய கடைசியில் வந்து ஒரு லேண்ட் லேடு தப்பு பண்ணுவார் ஒரு இளைஞன் வந்து அந்த லேண்ட் ஆர்டர் கண்ணாடி ஒரு கல் எரிஞ்சிட்டு போவான் சமூகத்தில் கொடுமை நடக்குது ஒருத்தரை மிஸ்யூஸ் பண்றாங்க ஸோ அதாவது எந்த கதையுமே அதாவது நீங்க பார்த்துருப்பீங்க அது வந்து காவியங்களா இருக்கட்டும் அந்த சிறுகதைகளா இருக்கட்டும் சிறுகதைகள் ரெண்டு நிமிட கதைகள் கூட ஒரு தீர்வு சொல்லியிருப்பாங்க ஒரு மெசேஜ் எனக்கு வந்து இந்த வாழையின் மூலமாக நீங்க என்ன மெசேஜ் சொல்றீங்க அப்படிங்கிறது மிஸ்ஸிங் மெசேஜ் வந்து நீங்க பொது கொடுக்கலாம் ஆனா நீங்க யார் தளத்தல் மேல நின்று இந்த கதையை வந்து இந்த படத்தை ஓட்ட நிற்கிறீங்களோ அந்த மக்களுக்கான மெசேஜ் மிஸ்ஸிங் நீங்க டாக்டர் ஆயிட்டீங்க எல்லாரும் டாக்டர் ஆகணும் எல்லாரும் மேல வரணும் அப்படி வர வராத வரைக்கும் நான் வெளியே சொல்லணும்ல அப்படிங்க வெளியே அப்படி அவங்க எல்லாரும் மேல வர வரைக்கும் வெளியே சொல்லணும்ல இல்லை வழி இல்லைங்க அதான் சொல்றேன் நீங்கள் வழிய சொல்லுங்க வழியிலிருந்து விடுதலைக்கான வழியை சொல்லுங்கிற நீங்கள் எந்த ஒரு சமுதாயம் அதாவது வந்து கருப்பர்கள் கருப்பர்களாக அடையாளப்படுத்தப்படாமல் வேற எப்படி அடையப்படுத்தப்பட்டாலும் சரியாக இருக்க முடியுமா கருப்பின மக்கள் தங்களுடைய விடுதலை கருப்பர்களாகத்தான் பண்ணாங்க தேவேந்திர மக்களுடைய வழியை தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வழியை நீங்கள் சொல்லுங்கள் அதுக்குண்டான வழியையும் சொல்லுங்கள் அவர்கள் இப்படித்தான் இருந்தார்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்குறது அது வந்து சைக்காலஜிக்கலா ஒரு மிகப்பெரிய தாக்குதல் உணர்வு ரீதியா அந்த இளைஞர்கள் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் மீண்டும் பின் நோக்கி இழுத்துட்டு போறது ஒரு போராட்ட கடத்தில இருக்கக்கூடியவனை அவனுடைய உணர்வுகளை மலங்கடிச்சு அநீதிக்கு எதிராக போராடுறது போல நம்முடைய விதி இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி நாம் வாழ சுமக்கணுங்கிற மாதிரி ஒரு தள்ளிவிடுறது ஸோ அந்த அந்த வழியிலிருந்து நீ வந்து இதுலேருந்து விடுதலைக்கு நீ எதுக்கு போ ஃபைட் பண்ணணும் உன்னுடைய ஆன்சர்ஸ் உன்னுடைய வரலாறு என்ன உன்னுடைய வரலாறை சொல்லித்தான் எழுப்ப வேண்டியிருக்கு இந்தியா நாம் வந்து பாரத தேசம் மிகப்பெரிய பு புகழ்பெற்ற தேசம் இந்தியா உல உலகத்தில் பா பண்டைய பாரம்பரியமிக்க சொல்லித்தானே அது பாரத ஜனா பாட்டி எழுப்பணும் நாமளும் முன்னூறு நாலு வருஷம் அடிமையாக இருந்தோம் அதுக்கு சொல்லாமல் இருக்கான்னு சொல்லலை ஆனால் சொல்லி விடுதலையை நோக்கி போகணும்னு சொன்னோம்ல நான் விடுதலையான நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னோம்ல அதுதான் நான் வந்து இங்கிலாந்துக்காக ஆங்கிலேயர் வந்து நல்ல ஆட்சி செய்யணும்னு சொல்லலை அவனுடைய ஆட்சியில் என்னன்னெல்லாம் நல்லா நம்மளை குறைபாடு இருந்தது நம்மளை எப்படியெல்லாம் சுரண்டனான்னு சொல்லிட்டு நான் விடுதலை என்பதை ஒன்றை வச்சமில்ல அந்த விடுதலை என்பதை வைக்கணும் யார் சுரண்டனாங்கன்னு வைக்கணும் எப்படி சுரண்டனாலும் வைக்கணும் அதில் அந்த பார்வையில்லைங்கிறதா அதனால இந்த வலைப்படத்தை பொறுத்த மட்டும் இது தென் தமிழகத்திற்கு கூடிய அது சொந்த ஊர் அடிப்படையாக வைக்கிற போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குதுங்க அந்த புளியங்குளத்துக்கு தாமிரபரணி ஆற்றுடைய கரையில் அந்த மக்கள் வந்து மிகவும் சொல்லக்கூடிய கஷ்டப்படுகிறார்கள் அவர்களை விழிப்புணர்வு கொண்டு வந்து மேலே வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எது மிஸ் அவருக்கு அரசியல மிஸ்ஸிங் நிலம் மிஸ்ஸிங் சமூகத்தில் தன்னுடைய அடையாளங்களை மறந்து அரிஜன் ஆக்கப்பட்டதும் ஆதிராவர் ஆக்கப்பட்டதும் எஸ் இந்த ஆகப்பட்டதும் மிஸ் மூணை எடுத்து நாங்கள் நீங்க பாராட்ட நினைச்சு உங்களால பாராட்ட முடியல அதுக்கான காரணம் சொல்றீங்க ஆனா திரு திருமாவளவனால மனப்பூர்வமா பாராட்ட முடியுதே ஏன் இன்னொரு படம் அங்க ஓடிட்டு இருக்கு நூத்தி எடுத்துக்கிறது ஏன் அவரு அதை பாராட்டல இன்னொரு படம் இதே சமயத்துல ஒரு படி வெளியாச்சு அந்த படத்தை ஏன் பாராட்ட போகல என்ன படம் ஒரு படம் பேர் என்ன சொல்ல வேண்டாம் இதே இடத்துல இன்னொரு இதுவரை சகோதரர் ஒருத்தர் படம் எடுத்து வடக்கு மாவட்டத்தில் ஓட்டிட்டு இருக்காரு அந்த படத்துக்கு ஏன் போய் பாராட்டு போகல அது மோசமான படமா

இவர் செய்ய தவறார் அதான் விஷயம் சொந்த பூமியில் சொந்த நிலத்தில் ஒருத்தர் வந்து வேளாண்மை செய்வது குற்றமெல்லாம் கிடையாது ஆச்சுங்களா சொந்த நிலத்தை பறிச்சுட்டு இன்னொருவருக்கு பணியாளாக போகிறதும் தான் வந்து தவறானது அதைத்தான் நாம் வந்து கடுமையாக எடுத்து நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம் ஆச்சா வாழை சாப்பிடணும்னு நினைக்கிறவன் வாழையை விளைவிக்கிறதோ வாழையை தூக்கிறதோ என்று தப்பில்லை நெல்லை அரிசி சாப்பிடணும்னு நிற்கிறவன் நெல்வயிலுக்குள்ளே இறங்கி பாடுபடுறது தப்பானது கிடையாது இந்த நீங்க சொல்ற இப்போ தான் புதுசாக தோணுது படத்தை பாராட்டின திருமாவளவன் ஏன் தங்களான பாராட்டல அப்படிங்கறது வந்து ஏன் என்னவா இருக்கும் என்ன காரணம் போக வேண்டாம் அவ்வளவுதான் சொல்ல முடியாது சொல்ல முடியாது ஆராய்ச்சி போக வேண்டாம் இல்ல நீங்க இது கேட்டீங்க அது சொல்லி அவ்வளோதான் அதாவது மாரிசல் வீடு தூரம் இன்னொருத்தருடைய வீடு ரொம்ப பக்கத்துல அண்டை வீட்டு வீட்டு போட்டு தூரத்துல இருந்து பாராட்டுறீங்களா அது என்ன விஷயம் அது எதுக்காக தான் இருக்க முடியும் அது நான் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்